ஹாய் கைஸ், ஸோ நம்ம வீரர் எதை பற்றி பார்க்க போறோம்னா thalapathy sixty-nine இந்த படத்துல புது அப்டேட் ஒன்று வந்திருக்கு. ஸோ நாம இன்னைக்கு அதை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். thalapathy sixty-nine இந்த படத்தை யார் நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா தளபதி விஜய், சிம்ரன், சமந்தா, பூஜா ஹெக்டே, மோகன்லால் அண்ட் பாபி ஹீரோ. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்காங்க. விஜய் சமந்தா பார்த்தீங்கன்னா மெர்சல், கத்தி, மெர்சல், கத்தி, தெறி இந்த மூணு பேர் நடிச்சதுக்கு அப்புறம் வந்து கடைசி படம் வந்து நாலாம் பத்து இருந்திருக்காங்க. விஜய் சிம்ரன் இவங்க பார்த்தீங்கன்னா பிரியமுடன், உதயா, துள்ளமன் துள்ளம் மூணு பத்து நடிச்சதுக்கு அப்புறம் வந்து கடைசி விஜய்க்கு நடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே இவங்க பார்த்தீங்கன்னா பீஸ் பண்ண நடிச்சிருப்பாங்க. பீஸ் பண்ண நடிச்சதுக்கு அப்புறம் வந்து செகண்ட் பொண்ணு படம் வந்து விஜய்க்கு ஜோதி நடிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்து கடைசியாக பார்த்தீங்கன்னா மோகன்லால் மோகன்லால் பார்த்து ஜில்லா படம் நடிச்சிருப்பாங்க விஜய்க்கா விஜய்க்கு வந்து அப்பாவா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்து செகண்ட் படம் வந்து இதுல ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பாபியோட பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வில்லனா போட்டிருக்காங்க தளபதிக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ மிகப்பெரிய பட்டமே நடிக்க நான் நான் நடிக்கிறதுனா படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் இந்தியா படம் நடிக்க போறாங்கன்னா இந்த படம் எப்போ வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீபாவளி ரன்னிங் ரிலீஸ் பண்ண போறாங்கன்னா இந்த படத்துக்கு இந்த படத்துக்கு முழுசா சம்பளம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு மட்டும் இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி சம்பளம் வாங்கிருக்காங்கன்னா. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்து டேரக்டர் பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத் டேரக்ட் பண்றாரு. இந்த படத்து மியூசிக் டேரக்டர் அனிருத் மியூசிக் பண்றாரு. கத்தி, பீஸ்ட், மாஸ்டர், லியோ இந்த நாலு படத்தை மியூசிக் பண்ண ஸோ நம்ம அனிருத் தான் கடைசி பத்து தளபதி சிக்ஸ் மியூசிக் பண்றாரு. ஹெச் வினோத் வந்து தளபதி ஃபர்ஸ்ட் டைம் படம் பண்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான என்ன பார்த்தீங்கன்னா தி கோட் அந்த படத்தை வசூல் பார்த்தீங்கன்னா நானூறு கோடி மேலே வசூல் ஆயிருக்கு. தி கோட் வெற்றிக்கு அப்புறம் வந்து தளபதி சிக்ஸ்டின் கம்ப்ளீட் ஆயிருக்காரு. ஸோ ஓகே கைஸ், தளபதி சிக்ஸ்டின் பார்த்தீங்கன்னா யாரை வெயிட் பண்ணுறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் தளபதி ரசிகர் இருந்தால் சோசியல் மீடியா யூடியூப் சேனல் வந்து நீ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய்.